Hello friends, welcome to Dhana Tamil cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லிக்கு தான் மாவரைச்சி அளவாக கரெக்டான அளவு சொல்லி கொடுத்து உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு வந்து நான் வந்து ரெண்டு படி அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ரெண்டு படி அரிசின்னா நீங்கள் டம்ளர் கேட்குறீங்க, நீங்கள் டம்ளர் இல்லைன்னா ஆறு டம்ளர்னா இரநூறு டம்ளரால் ஆறு டம்ளரு, அஞ்சு டம்ளர் புழுங்கரிசி, ஒரு டம்ளர் தான் நான் பச்சரிசி எடுத்துருக்கேன். அதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா நைட்டு ஊற வச்சு காலைல நான் அரைச்சிக்குவேன். அது மாதிரி ஊற வச்சுட்டேன். அப்புறம் கிலோவாக கேட்டிங்கன்னா ஒன்றரை கிலோ அரிசி. அது கிலோவாக கேட்டிங்கன்னா ஒன்றரை கிலோ, படியாக கேட்டிங்கன்னா ரெண்டு படி, டம்ளராக கேட்டிங்கன்னா ஆறு டம்ளர். ஆறு டம்ளரில் அஞ்சு டம்ளர் புழுங்கரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி. அதை ஊற வச்சு சாப்பிட்டா எப்படி அரைக்கணும்னா, நான் வந்து கருப்பு உளுந்து லட்சுமி உளுந்து தான் எடுத்துருக்கேன். நல்லா மாவு காணும். அதனால நான் இரநூறு கிராம் அந்த ஆறு டம்ளருக்கு ஒரு டம்ளர், அதே டம்ளரால் ஒரு டம்ளர் கும்பமாக எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து போடுவீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த இரநூறு டம்ளராலே தலையை தட்டி போட்டுக்கோங்க. நல்லா சூப்பராகவே நல்லாயிருக்கும். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கேன். அதே ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் நீங்களும் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். சாஃப்டாக இருக்கணும், பஞ்சு மாதிரி இருக்கணும்னா இதே இதை ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசி உளுந்து ஊற வச்சுருவோம். டம் இரநூறு டம்ளர் இந்த டம்ளரு, இந்த டம்ளரால் ஒரு டம்ளரு கும்பமாக எடுத்திருக்கேன். இதை இப்போ நான் எப்போ ஊற வைக்கிறேன்னா நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு ஊற வைக்கிறேன். நைட்டு இதில் தண்ணி ஊற்றிடலாம். அந்த இந்த ஒரு டம்ளர் உளுந்துக்கு இந்த டம்ளரால் தான் இப்போ நான் ஒரு டம்ளர் கும்பமாக ஊற வச்சேன். இதுக்கு வந்து அஞ்சு டம்ளர் நான் வந்து புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசி, குட்டு அரிசி. ஒரு டம்ளரு பச்சை அரிசி எடுத்திருக்கேன். மொத்தம் ஆறு டம்ளர். ஆறு டம்ளருக்கு நான் ஒரு டம்ளர் தான் உளுந்து போடுறேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம நம்ம நைட்டு ஒம்பது மணிக்கு தண்ணி ஊற்றிடுவேன். காலையில் நான் ஒரு ஆறு மணிக்கு அரைப்பேன். நான் அரைக்கையில் காமிக்கிறேன். அரிசியை கழுவி ஒரு நாலஞ்சு கழுவு கழுவிட்டு இப்போ நான் ஊற வச்சுருவேன். வெளியில் தான் வைப்பேன். அந்த உளுந்தில் உடனே தண்ணி ஊற்றி உடனே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். அது காலையில் நான் ஆறு மணிக்கு தான் எடுப்பேன். வெந்தயம் வந்து இதுக்கு வந்து வெந்தயம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு ஊற வைப்பேன். அந்த ஸ்பூனையும் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் ஸ்பூனு தான் நான் எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூனையும் நான் ஊற வச்சுருவேன். இப்போ நைட்டே ஊற வச்சுருவேன். இதை ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன், இதை வெளியிலேயே தான் வச்சுக்குவேன். இப்போ நைட்டு நம்ம அரிசி உளுந்து ஊற வச்சோமா, இப்போ கரெக்டாக காலையில் மணி ஆறு. காலையில் பள்ளி போட்டு அரைச்சிக்குவோம். நான் எப்படி கழுவி எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா ஒரு பத்து கழுவு கழுவிடணும். ரேஷன் அரிசியாக நல்லா கழுவிட்டு அரைச்சோம்னா இட்லி நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு நமக்கு கிடைக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கழுவணும். தண்ணி பாருங்கள், அப்படியே பளிச்சுன்னு நல்ல தண்ணியாக இந்த மாதிரி தண்ணி வர அளவுக்கு நீங்கள் கழுவி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அள்ளி போட்டு அரைச்சிடலாம். கிரைண்டரெல்லாம் கழுவிட்டேன். இப்போ நம்ம அள்ளி போட்டு அரைச்சிடலாம். நான் அரைச்சிக்கிட்டு காட்டுறேன்.
இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் நான் அரைச்சிக்குவேன். நல்லா நைஸாகவே அரைச்சிடுவேன். இப்போ எல்லாத்தையும் நான் அரைச்சி அள்ளிக்கிட்டு காமிக்கிறேன். உளுந்து அரைக்கையில் காமிக்கிறேன். அரிசி அரைச்சிட்டு குழவியை வெளியில் எடுத்துட்டு சுத்தமாக நான் தொடச்சிட்டேன், அள்ளிட்டேன் பாருங்க மாவு. இந்த மாதிரி தான் எடுத்துட்டு தான் நீங்கள் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு தான் உளுந்தை போடணும். சும்மாவே நீங்கள் மாவு அள்ளிட்டு உளுந்தை போட்டிங்கன்னா, குழவி எடுக்காமல் மாவு அள்ளிட்டு உளுந்தை போட்டிங்கன்னா மாவு நல்லா வராது. இப்போ நம்ம நைட்டு உளுந்து ஊற வச்சிருந்தோமா, அதை இப்போ எடுத்து காலையில் எடுத்து நான் கழுவிட்டு வெந்தயம் ஊற வச்சிருந்தோமா, அந்த வெந்தயத்தையும் இதோடையே போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். இப்போ இது ஒரு மணி நேரமாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்துச்சு. கழுவுன உளுந்து ஒரு மணி நேரமாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்துச்சு. ஃப்ரிட்ஜுக்குள்ளே உள்ள தண்ணி தான் ஊற்றி நான் அரைப்பேன். இப்போ இதை அள்ளி போட்டு அரைச்சிடலாம். எப்படி மாவு வருதுன்னு பாருங்கள். பந்து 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 பந்தா மாவு வரும். எப்படி வருது பாருங்கள் உளுந்து. பந்து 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 பந்தா வருதா? இன்னும் பாதி தான் அரைப்பட்டுருக்கு, இன்னும் பாதி அரைப்படலை. அதுக்குள்ளேயே ஃபுல்லாக கிரைண்டர் ஃபுல்லாக மாவு வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜு தண்ணியை வச்சுக்கிட்டு இப்படி இப்படி தெளித்து தெளிச்சு விட்டு தான் உளுந்து மாவு அரைக்கையில் கிட்டக்க நின்று அரைக்கணும். இப்படி தெளித்து தெளிச்சு விட்டு கடை கடைன்னு ஊற்றக்கூடாது, தெளித்து தெளிச்சு விட்டு தான் அரைக்கணும். நான் இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டு காமிக்கிறேன். இது வந்து அரிசி மாவு. இப்போ நான் அந்த குண்டானில் அள்ளியிருக்கேன். இந்த குண்டானில் எவ்வளவு இருக்குன்னு பார்த்துங்க. இப்போ இந்த அளவுக்கு உளுந்து மாவும் இருக்கணும், அதுதான் கரெக்டான அளவு. இப்போ நான் இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதுலேயே இப்போ நான் உளுந்து மாவு அள்ளுறேன். இந்த பாத்திரத்தையே நம்ம மாவு அள்ளிக்குவோம். இங்கே பாருங்கள் உளுந்து மாவு எப்படி ஓடிக்கிட்டு இருக்குன்னு. நல்லா பந்து பந்து பந்தா ஓடிட்டா. இப்போ இதுக்கு மேலே நம்ம ஓட விட்டோம்னாலும் ஒரு க அளவு தான் உளுந்து மாவு. அதை பக்குவத்தில் நம்ம கரெக்டாக அள்ளிடணும். இல்லைன்னா மாவு நிறைய வந்திருக்க மாவு அப்படியே அடைஞ்சு போய் கொஞ்சமாக போயிடும். இப்போ நம்ம கிட்டே குந்தி அரைச்சோம்னா தான் அந்த மாதிரி கரெக்டாக அள்ளலாம். இப்போ இதை நம்ம அள்ளிக்கலாம். அந்த அளவுக்கே இருக்கா? அந்த அளவோட கொஞ்சம் கூட தான் இருக்குது, ஒரு நூறு கூட தான் இருக்க வேண்டி கம்மியாக இல்லை. இப்போ இது வந்து கரெக்டாக இருக்கும். இட்லி வந்து பஞ்சு பஞ்சாக இருக்கும். இப்போ இதை அதில் ஊற்றி உப்பை போட்டு நான் இப்போயே கரைச்சி சாயந்தரம் ஊற்றுறதுக்கு ஒரு குண்டானை வெளியில் வச்சுருவேன். வேறு தேவையில்லாத மாவு ஃப்ரிட்ஜுக்குள்ளே தள்ளி வச்சுருவேன். நான் உப்பு போட்டு கரைச்சிருவேன். நான் அப்போயே நல்லா பெரிய பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டு நல்லா உப்பை போட்டு நல்லா கலக்கி நான் கரைச்சி காமிக்கிறேன் பாருங்கள் எந்த பக்குவமாக கரைக்கிறேன்னு. நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜு தண்ணி ஊற்றி அரைச்சிங்கனாலே மாவு பந்து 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 பந்தாக வரும். ரொம்பவும் சீக்கிரமாக மாவு புளிக்காது. நம்ம ஃப்ரிட்ஜு தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா மாவு சீக்கிரம் புளிக்காது.
இப்போ இதுக்கு நம்ம உப்பு போட்டுடலாம். ஒரு படிக்கு ஒரு புடின்னு கணக்கு. ஆறு டம்ளர் இருந்துச்சா, ஆறு டம்ளரும் நான் மறுபடியும் அளந்து பார்த்தா ரெண்டு படி இருந்துச்சு. அதுக்கு நான் இப்போ ரெண்டு புடி உப்பு போட்டுக்கிட்டேன். நல்லா மாவை நல்லா தளர கரைச்சி கட்டியாக கரைச்சி வைக்காமல் நான் கரைச்சி காட்டுறேன் பாருங்கள். சாயந்தரம் எடுத்து வச்சு அப்படியே கரண்டி போட்டு கிண்டாமல் அப்படியே எப்படி பொங்கி வந்திருக்கோ அப்படியே மொண்டு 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 ஊற்றினோம்னா பந்து பந்தாக இருக்கும் இட்லி. அவ்வளோதான். இங்கே இருங்க, இந்த மாதிரி தான் நான் மாவு கரைப்பேன். இதை இப்போ ரெண்டு ஏனத்தில் ஊற்றி ஒன்று பிரிட்ஜுக்குள்ளேயும் ஒன்று வெளியிலையும் வச்சுருவேன். நான் சாயந்தரம் இட்லி ஊற்றையில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம காலையில் மாவு அரைச்சி வச்சோமா, இப்போ அந்த மாவை பார்த்துடலாம் எப்படி வந்துருக்கு பாருங்க. இதை இப்போ நல்லா புளிச்சு போய் நல்லா எம்பி வந்திருக்குதா. இதை இப்போ நான் கரண்டியை போட்டெல்லாம் கலக்க மாட்டேன். நம்ம தான் காலையிலே உப்பு போட்டு வச்சுட்டோம். அப்படி அப்படியே தான் எடுத்து ஊற்றுவேன். இது இருக்கட்டும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு இட்லி பானையில் தண்ணி வச்சு தண்ணி சூடாகிட்டு இருக்கு. நல்லா தண்ணி கொதிக்க விட்டு ஊற்றணும். இப்போ இங்கே பாருங்கள், இப்படியே தான் நான் எடுத்து எடுத்து ஊற்றுவேன். அவ்வளோதான். இந்த மாவில் நான் கரண்டியை இது இப்போ தட்டை தண்டவே மாட்டேன். அப்படியே தூக்கி இப்படி அழகாக ஊற்ற வேண்டியதுதான். நல்லா தண்ணி கொதிக்கணும். கொதிக்கிற தண்ணி மேலே தான் நம்ம ஊற்றி வைக்கணும். இப்போ வச்சிடலாம். தண்ணி கொதிக்குதா, அதில் வச்சிடலாம். இப்போ இன்னொரு சட்டியை நான் ஊற்றி வச்சுட்டு நான் எடுக்கையில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சு இது ஒரு ரெண்டே நிமிஷம் தான் இது இட்லி வெந்துடும். இப்போ இட்லி வெந்துட்டான்னு பார்த்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தண்ணி எடுத்து இப்படி லைட்டாக தெளிச்சு விட்டு இப்படி பார்த்தோம்னா தெரியும் வெந்துட்டு. கரெக்டாக ஒரு ரெண்டே நிமிஷம்தான். எப்படி நல்லா இட்லி நல்லா உப்பி உப்பி போய் நல்லா குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். அதுலேயே உங்களுக்கு தெரியும் நல்லா இட்லி சாஃப்டாக இருக்கா அழுத்தமாக இருக்கான்னு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ இட்லி ரெடி ஆகிடுச்சு. இட்லி சாப்பிடலாம். அதுக்கு ஒரு பிளேட்டை எடுத்து ஒரு நாலு இட்லி அப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு வெங்காய சாம்பார் வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வச்சு போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அந்த சாம்பார் எடுத்து ஊற்றிக்கலாம். சூப்பரான சாம்பார், பூ போல இட்லி. அப்புறம் பூண்டு துவையல் அரைச்சி வச்சுருக்கேன், அதில் கொஞ்சம் வச்சுக்கலாம்.
அவ்வளோதான், இட்லி இப்போ சாப்பிட்டுடலாம். அளவெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக சொல்லியிருக்கேன். நீங்கள் அதே மாதிரி பார்த்து மாவு அரைச்சி இந்த மாதிரி சாஃப்டான இட்லி ஊற்றி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.